உடல் எடையை உடலை ஆரோக்கியமாக வைக்கணும்னா உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ உண்ணாவிரதம் இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அல்சர் வந்துருமோ, அப்புறம் வாய் நார ஆரம்பிச்சிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. சாப்பிட்லன்னா வாய் நார ஆரம்பிச்சிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ நம்ம அது அந்த பயம் நியாயமானது தான். ஏன்னா உண்ணாவிரதம் இருக்கணுமே, அதுக்கு பயந்து நம்ம உண்ணாவிரதம் இருக்காமல் வேலை வேலைக்கு சாப்பிட்டோன்னு வை, சாப்பிட்லன்னா வாய் நார ஆரம்பிச்சிரும், வயிறு வயிற்றுல அல்ச அல்சர் வந்துடும் அப்படின்னு நினச்சி பயந்து வேலை வேலைக்கு சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிடுறாங்க. அது போய் வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுது. வாய் நாற்றத்துக்கும் அல்சருக்கும் பயந்து வேலை வேலைக்கு சாப்பிட்டு கடைசியில் என்ன ஆகுது, மூட்டு வலி வர ஆரம்பிச்சது, குண்டாயிடுறாங்க, தாழ்வு மனப்பான்மை வந்துடுது, வேறு பல நோய்கள் வந்து விடுகிறது. என்னடா பண்ணுறது, இந்த பக்கம் போனாலும் இடி, அந்த பக்கம் போனாலும் இடிக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போ உண்ணாவிரதம் இருக்கணும், அப்போ வாய் நாற்றம் ஏற்படாமல் இருக்க வேண்டும், வயிற்றுல அல்சர் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதற்கேற்ற உணவுகள். க நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, உண்ணாவிரத்தை முடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெண்டைக்காய், கோவக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் சாப்பிடணும். இதெல்லாம் வந்து வயிற்று புண்ணை குணப்படுத்தும், வாய் நாற்றத்தை ச சரி செய்யும், இல்லாமல் செய்யும். அதுபோல் புதினா கீரை, ஒரு நாளைக்கு புதினா கீரை, ஒரு நாளைக்கு கொத்தமல்லி தழை, ஒரு நாளைக்கு மணத்தக்காளி கீரை பச்சையாக சாப்பிடணும். தேங்காய் சாப்பிடணும். இந்த மாதிரி இதன் மூலம் நம்ம வந்து வயிற்று புண் வராமல், வாய் நாற்றம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள முடியும். உண்ணாவிரதம் இருப்பதற்கு நமக்கு எந்த வித தடையும் இல்லை. இதன் மூலம் என்ன ஆகுது, உடல் எடை கூடாது, உடல் பருமன் அதிகரிக்காது, உடம்புல உள்ள நோய்கள்லாம் நல்லா உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும், மூட்டு வலியும் வராது. உடல் பருமன் நம்ம வேலை வேலைக்கு உண்ணாவிரதம் இருப்பதற்கு பயந்துக்கிட்டு உண்ணாவிரதம் இருக்க ஏன் பயப்படுகிறார்கள்? வாய்நாரும் வயிறுள் புண்ணு வந்து விடும் அப்படி தானே பயப்படுறாங்க. அந்த பயம் நியாயமானதான். அப்போ அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடி, அதுக்கு ஒரு வழி. உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, இருக்க வேண்டும். உண்ணாவிரதம் இருந்தால் வயிற்றுப்புண் வரக்கூடாது, வாய்ப்புண் வரக்கூடாது, வாய்நாற்றம் வரக்கூடாது அப்படின்னா அதற்கு ஒரு வழி தான். நீ அப்போ என்ன பண்ண, உண்ணாவிரத்தை முடித்த உடனே காலையில் பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்ணும். அப்போ அது வரைக்கும் உனக்கு சாப்பிடாமல் இருப்பதுனால உனக்கு வாய் நாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வயிற்றுப்புண் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீ என்ன பண்ணணும், அந்த பதினோரு மணிக்கு முடித்த உடனே நீ சாப்பிடுகிற முதல் உணவு எதுவாக இருக்கணும், காலையில் பதினோரு மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். நல்லா பசிக்க பசிக்க காலை உணவை சாப்பிட வேண்டும். பதினோரு மணிக்கு அப்புறம் சாப்பிடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மணத்தக்காளி கீரை சாப்பிடணும், வெண்டைக்காய் சாப்பிடணும், கோவக்காய் சாப்பிடணும், பரங்கிக்காய் சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை, முதல் உணவை நீ என்ன பண்ணு, பச்சையாக சாப்பிடு, இந்த மாதிரி உணவை சாப்பிடு. உண்ணாவிரதம் முடித்த பிறகு சாப்பிடக்கூடிய உணவு எது? முதல் உணவு, காலை முதல் உணவு, பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றாங்களே, ந நைட்டெல்லாம் சாப்பிடாம இருக்கும். அப்படி அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் சாப்பிட்ற முதல் உணவு எது அப்படின்னா, க நைட்டெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதுனால நமக்கு வயிற்றுல புண்ணு இருக்கலாம், வாயில் புண் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய் நாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை குணப்படுத்துகிற ஒரு மருந்தை மருந்தாகத்தான் இந்த உணவு இருக்க வேண்டும். முதல் உணவு இப்படி தான் இருக்கணும்.
வெண்டைக்காய், கோவக்காய், அப்புறம் வந்து தேங்காய், மணத்தக்காளி கீரை, புதினா தழை, இது மாதிரியான உணவுகளை சாப்பிட வேண்டும். வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான கேரட்டு பச்சையாக சாப்பிடு. இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு அல்சர் வராது. மணத்தக்காளி கீரை ஒரு பிடி சாப்பிட்டாலே அந்த வயிற்று வயிறு வயிறுங்கிறது வயிற்று புண் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாய் நாற்றமும் வராது மணத்தக்காளி. அப்போ தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாய் நாற்றம் வந்துச்சுன்னா தாழ்வு மனப்பான்மை, மற்றவங்க நம்மளை புறக்கணிப்பாங்க, முகம் சுளிப்பாங்க, மூக்கை பொத்துவாங்க. அப்போ தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுவே நம்ம வந்து நம்ம உண்ணாவிரதம், அதுக்காக உண்ணாவிரதம் இருக்காமல் போயிடக்கூடாது. சாப்பிடாம சா சாப்பிட்டே ஆகணும்னு பயந்து பயந்து சாப்பிட்டு உடம்பை பெருத்துடக்கூடாது. உண்ணாவிரதமும் இருக்கணும், நமக்கு உறவுகளும் தேவை. யார் என்னன்னு போனால் என்ன, ஏன் உடம்பு குறையணும் அப்படின்ட்டு நம்ம வாய் நாறிக்கிட்டே நம்ம உடம்பை குறைக்கக்கூடாது. வாய் நாற்றத்தோட உடம்பை குறைக்கக்கூடாது. அதுக்காக வயிற்று வலியோடையும் அல்சர் வந்து உடம்பை குறைச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால என்ன பண்ணுவோம், அல்சரும் வரக்கூடாது, வாய் நாற்றமும் வரக்கூடாது. அப்படின்னா உண்ணாவிரதம் இருப்பதற்கான பாதுகாப்பு கவசம் தான் எது அப்படின்னா இந்த மணத்தக்காளி கீரை, கேரட்டு பச்சையாக சாப்பிடணும், கோவக்காய் பச்சையாக சாப்பிடணும், பரங்கிக்காய் பச்சையாக சாப்பிடணும், வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடணும், புதினா தழையை பச்சையாக சாப்பிடணும். காலை முதல் உணவு இதைத்தான் சாப்பிட வேண்டும். அதுதான் ஒரு மருந்தாக அமையும். போய் அந்த உணவு போய் வயிற்றுல நீ உண்ணாவிரதம் இருந்ததால் காலை முதல் உணவே ஒரு பதினோரு மணி மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். நல்லா பசிக்க விட்டு சாப்பிடணும். காலை பதினோரு மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது காலை முதல் உணவே அந்த பசியினால் ஏற்படுகிற பாதிப்புகளை சரி செய்கிற உணவாக அது இருக்க வேண்டும். கேரட்டு கேரட்டை சாப்பிடணும் பச்சையாக, தேங்காவை சாப்பிடு. ஒரு நாளைக்கு டெய்லி கேரட்டை தான் மாத்திரை மாதிரி போடக்கூடாது. ஒரு நாளைக்கு கேரட் சாப்பிட்டா ஒரு நாள் தேங்காய் சாப்பிடு பச்சையாக. ஒரு நாளைக்கு வந்து வெ வெள்ளரிக்காய், ஒரு நாளைக்கு வெண்டைக்காய், ஒரு நாளைக்கு பரங்கிக்காய், ஒரு நாளைக்கு கோவக்காய், ஒரு நாளைக்கு புதினாத்தழை, ஒரு நாள். ஆனால் இந்த உணவுகளை நீ வழக்கமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். அப்பப்போ சேர்த்துக்கணும். அப்பப்போ நீ கோவக்காய் சாப்பிட்லாம். கோவக்காய் சூப்பராக இருக்கும் பச்சையாக சாப்பிட்டா, வெள்ளரிக்காய் போல் இருக்கும், பிஞ்சு வெள்ளரிக்காய் போல் சுவை. இந்த மாதிரி சாப்பிட உனக்கு வயிற்றுப்புண் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்ணாவிரதம் இருப்பதற்கும் தடை கிடையாது. உடலும் உள்ள ஒல்லியாக இருக்கும், அழகாக இருப்ப, மூட்டு வலி வராது. இப்படி பலவித நன்மைகள் நமக்கு ஏற்படும். உண்ணாவிரதம் இருப்பதற்கான வழிமுறை இதுதான். பாதுகாப்பு கவசம். ஒரு பாதுகாப்பு கவசத்தோடு தான் நம்ம வண்டியில் போகிறோம். அதுபோல் உண்ணாவிரதம் இருக்கும்போது பாதுகாப்பு நடைமுறைகளை நீ கடைபிடித்தாயா? வயிற்றுப்புண் வாய் நாற்றம் ஏற்படுவதை தடுப்பதற்கு உன்னிடம் எந்த என்ன என்ன செய்கிறாய் அப்படின்னா, நான் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது உண்ணாவிரத்தை முடித்தவுடன் நான் சாப்பிடுவது மணத்தக்காளி கீரை, நான் சாப்பிடுவது புதினா தழை, நான் சாப்பிடுவது பரங்கிக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், இவை அல்லது பச்சையாக இதை சாப்பிடுகிறேன், பச்சையாக தேங்காய் சாப்பிடுகிறேன், பச்சையாக கேரட்டை சாப்பிடுகிறேன். இதன் மூலம் எனக்கு வயிற்றுப்புண், உண்ணாவிரதம் இருப்பதால் எனக்கு ஏற்படும் வயிற்றுப்புண்ணை நான் தடுத்து விடுகிறேன், வாய் வாய் நாற்றத்தை தடுத்து விடுகிறேன், வாய்ப்புண்ணையும் தடுத்து விடுகிறேன். இப்படி அப்போ நம்ம ஒரு நாள் கூட நம்ம பட்டினி கிடக்கலாம். அடிக்கடி தண்ணீரும் குடிக்கணும். த உண்ணாவிரதம் இருக்கும்போது தண்ணி குடிக்கலாம். தண்ணியே குடிக்காத ஒரு விரதம் இருக்குது. ஆனால் உண்ணாவிரதம் முடித்தவுடன் நாம் சாப்பிடுகிற உணவுகள் இதுவாக இருந்தால்தான் உண்ணாவிரதம் ஏற்படுகிற இருப்பதால் ஏற்படுகிற பாதிப்புகளை நாம் சரி செய்து விட முடியும்.